ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். காஞ்சிபுரத்துல பிரபலமான ஒரு சிற்றுண்டி தலைவரான முதலாளியான முதலியாரை யாரோ வசியம் செய்து தவறான வழியில போக செய்து விட்டார்கள். கேரளாவை சேர்ந்த ஒரு பெண்ணிடம் அடிமைப்பட்டு போனார். தன்னுடைய சொத்துக்களில் பெரும் பகுதியை அந்த பெண்ணிடம் இழந்தார். குடும்பத்தாருக்கு கவலை வந்துவிட்டது. சொத்துக்கள் போனதாலும் பரவாயில்லை, உயிருக்கு ஆபத்து வராமல் இருக்க வேண்டுமே. சங்கரன் முதலியார் என்ற பரம பக்தர் பெரியவாளிடம் வந்து முறையிட்டார். அவர் நல்லவர், மந்திரத்தினால் அவர் மனதை மாற்றிவிட்டார்கள் என்றார். அன்று மூல நட்சத்திரம். பெரியவாள் மௌனம். முதலியார் சொன்ன விவரங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு கண்களை மூடிய வண்ணம் சிறிது நேரம் இருந்தார்கள். பின் மூன்று விரல்களை உயர்த்தி காட்டினார்கள். முதலியாருக்கு பொருள் விளங்கவில்லை. எனக்கு புரியவில்லைங்க. பெரியவா தரையில 3 என்ற இலக்கத்தை போட்டு காட்டினார். 3 என்பது புரிந்தது முதலியாருக்கு. ஆனால் அதன் அர்த்தம் என்ன? குழப்பத்துடன் காஞ்சிபுரத்துக்கு திரும்பினார்கள். முதலியார் பெரியவாளிடம் சொல்லிவிட்டோம் என்ற ஒரு சிறு திருப்தி. மூன்றாம் நாள் ஏமாந்து போனவர்கள் வீட்டு வாசலில் ஒரு ரிக்ஷா வந்து நின்றது. ஒரு பெண்மணி இறங்கினாள், 2-3 பைகளுடன். அவர் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவைகளை எல்லாம் அவரை நோக்கி தூக்கி எறிந்து விட்டு ஒரு வார்த்தை கூட பேசாமல் அதே ரிக்ஷாவிலேயே போய்விட்டாள். ஊரிலிருந்தே பைகளை கேரளத்து பெண்ணுக்கு அவர் கொடுத்த புடவை, துணிமணி, நகை, நட்டு எல்லாம் ஒரு குந்துமணி தங்கம் கூட குறைவில்லை. சூத்திர தேவர்களிடம் கூட சாஸ்திரம் காட்டாமல் மயிலிறகினால் ஒதுக்கிவிட்டார்கள் பெரியவாள். அபார கருணா சிந்தும் ஞானானந்தம் சாந்த ரூபிணும் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணாமி முதான்வகம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம்.